தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் சார்பில் கரூர் மாவட்டத்திற்கு நடமாடும் எக்ஸ்ரே வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாகனத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். காசநோய் இல்லா தமிழகம் 2025 என்ற இலக்கை அடைவதற்கு இந்த வாகனம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் காசநோய் பரிசோதனை செய்யப்படும் என அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். கரூர் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 16 இடங்களில் பொதுமக்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெறும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் தலைமையில் கோடங்கிப்பட்டியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மின்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji கலந்து கொண்டு மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மின்துறை அமைச்சர், கரூர் மாவட்டத்திற்கு புதிய வேளாண் கல்லூரி, கரூரில் இதேபோன்று மேலும் 200 ஏக்கரில் சிப்காட் தொழில் பூங்கா அமைய உள்ளது. கோடங்கிப்பட்டி உயர்மட்ட பாலம் விரைவில் வர உள்ளது. மத்திய அரசின் நிறுவனமான Solar Energy Corporation of India Limited என்ற நிறுவனத்தில் தமிழக அரசு மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கு ஒப்பந்தம் போட்டுள்ளது என மாநில மின்துறை அமைச்சர் தெரிவித்தார். கன்னியாகுமரியில் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டதின் வெள்ளி விழாவினை முன்னிட்டு கரூர் மாவட்டம் தென்னிலை அடுத்த தொட்டியப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பயிலும் 90 மாணவ மாணவிகள் திருக்குறளை பனை ஓலையில் எழுதி சாதனை புரிந்துள்ளனர். அப்பகுதியில் உள்ள பனை மரங்களில் கிடைத்த பனை ஓலைகளை கொண்டு அதனை எழுதுவதற்கு தகுந்தாற்போல் தயார் செய்து ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு அதிகாரங்கள் ஒதுக்கப்பட்டு பனை ஓலையில் பெர்மனன்ட் மார்க்கர் கொண்டு எழுதினர். மாணவ மாணவிகள் 1330 திருக்குறட்களை எழுதி சாதனை படைத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் செய்திருந்தனர். தமிழகத்திலேயே திருக்குறளை பனை ஓலையில் எழுதுவது இதுவே முதல் முறை என சொல்லப்படுகிறது. பனை ஓலையில் திருக்குறளை எழுதிய மாணவ மாணவிகளை அப்பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பாராட்டினர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தளவாப்பாளையம் கிராமத்தில் பொதுமக்களை சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில மின்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji, மாநில ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது அங்கு திரண்டிருந்த பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய மின்துறை அமைச்சர், அரவக்குறிச்சி தொகுதிக்கு 2 கோடி மதிப்பீட்டில் 3 சமுதாய கூடங்கள் ஆதி திராவிடர் நலத்துறையின் மூலமாக ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கொடுக்கும் மனுக்கள் காகிதங்கள் அல்ல, அரசு உத்தரவுகள் என்று கவனத்தில் கொள்ளுங்கள். நிச்சயம் அதற்கான உத்தரவுகளை வழங்குவோம் என கூறினார். தமிழ்நாடு அரசு தமிழக மக்கள் அனைவரும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் நியாய விலைக் கடைகளில் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசாக தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவற்றை வழங்க உத்தரவிட்டது. அதன்படி கரூர் மாவட்டத்தில் தகுதியுள்ள 3,33,076 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 408 முழு நேர நியாய விலைக் கடைகள், 229 பகுதி நேர நியாய விலைக் கடைகள் மற்றும் 2 இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் என மொத்தம் 637 நியாய விலைக் கடைகள் மூலம் இந்த பொங்கல் பரிசு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
உலகின் மிகப்பெரிய ஜவுளி கண்காட்சியாக கருதப்படும் ஹோம் டெக்ஸ்டைல் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இரண்டாம் வாரத்தில் ஜெர்மனியில் உள்ள பிராங்க்பர்ட் நகரில் நடைபெறும். 2025ஆம் ஆண்டு ஜனவரி 14இல் தொடங்க உள்ள இக்கண்காட்சி ஜனவரி 17 வரை நடைபெறும். இக்கண்காட்சியில் உலகின் 60 நாடுகளில் இருந்து 3000த்திற்கும் மேற்பட்ட ஜவுளி உற்பத்தியாளர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் தங்கள் ஜவுளி பொருட்களை காட்சிப்படுத்த உள்ளனர். இதில் 330 நிறுவனங்கள் இந்தியாவை சேர்ந்தவை. கரூரில் இருந்து மட்டும் 67 ஜவுளி உற்பத்தி நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்திய ஜவுளித்துறையும் அதன் கீழ் இயங்கும் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகங்களும் இந்தியாவில் இருந்து இந்த கண்காட்சியில் பங்கு பெற ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கு அனைத்து வகைகளிலும் உதவி செய்கிறார்கள். ஜெர்மனியின் பிராங்க்பர்ட் நகரில் நடைபெறவுள்ள இக்கண்காட்சியில் ஸ்டால்களை அமைத்து வரும் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கு 2025-26ஆம் ஆண்டில் வீட்டு உபயோக ஜவுளி பொருட்களுக்கு அதிக ஆர்டர்களை பெற இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டு உபயோக ஜவுளி பொருட்களின் ஏற்றுமதி கடந்த 18 மாதங்களாக வளர்ச்சியின்றி காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் நடைபெறும் இக்கண்காட்சியின் மூலம் உலக அளவில் இருந்து வருகை தரக்கூடிய வாடிக்கையாளர்களை சந்தித்து 2025-26ஆம் ஆண்டிற்கு அதிக அளவு ஒப்பந்தங்கள் பெற்று ஜவுளி ஏற்றுமதியை அதிகரிக்க இது மிகவும் பயனுள்ள ஒரு கண்காட்சியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. வருடத்திற்கு சுமார் 6500 கோடி ரூபாய் வீட்டு உபயோக ஜவுளி பொருட்களை ஏற்றுமதி செய்யும் கரூர் ஜவுளி நிறுவனங்கள் இந்த கண்காட்சியின் மூலம் மட்டும் சுமார் 3000 கோடி அளவிற்கு ஏற்றுமதி ஆர்டர்களை பெற்று வருவார்கள் என்று நம்பப்படுகிறது.